ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கெட்டடியானுடைய மரணம் கபனிடப்பட்டு மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து தூக்கிச் செல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மரணத்தினுடைய கதறல் சப்தத்தை, அந்த மரணத்தினுடைய கதறல் சப்தத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை எங்கே கொண்டு போய் அடக்குகிறீர்கள்? தாமதப்படுத்துங்கள், தாமதப்படுத்துங்கள், என்னை கொண்டு போய் அடக்காதீர்கள் என்று தீய மரணம் கதறுகிற சப்தம் மனித ஜின் இனத்தை தவிர எல்லா உயிர் ஜீவராசிகளும் கேட்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. இந்த மரணத்திற்காக வேண்டியா உலகத்தில் வாழ்கிறோம் சகோதரர்களே? அல்லாஹுவை மறந்தால், வணக்க வழிபாட்டை ரப்புல் ஆலமீனுக்கு நீங்கள் செலுத்தாமல் வாழ்ந்தால் இப்படிப்பட்ட மரணத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். அல்லாஹு தாலா முஸ்லிமிலே வருகிற செய்தி, அல்லாஹு தாலா மறுமை நாளில் ஒரு அடியானை அழைப்பானாம். அழைத்து விட்டு அவனிடத்திலே சொல்லுவானாம், உனக்கு நான் மனைவியை தந்தேனா என்று கேட்பான். ஆமாம் யா அல்லாஹ். உனக்கு நான் பிள்ளை செல்வத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். உனக்கு நான் பொருள் செல்வத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். உனக்கு நான் அதிகாரத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். உனக்கு நான் நல்ல ஆரோக்கியத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். இப்படியெல்லாம் உனக்கு நான் நியாமத்துகளை தந்தேனே, இந்த நாளில் என்னை நீ சந்திப்பாய் என்று நீ நம்பி உலகத்தில் வாழ்ந்தாயா என்று அல்லாஹ் திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறான். அந்த அடியான் சொல்லுவான், அல்லாஹுவே இல்லை, நான் மறந்து வாழ்ந்தேன். அல்லாஹ் திரும்ப சொல்லுவானாம், எப்படி இந்த நாளையும் என்னையும் நீ மறந்து வாழ்ந்தாயோ அதே போல உன்னை நானும் மறந்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவானாம். அல்லாஹ் மறுமை நாளில் நம்மை மறந்தால், அல்லாஹ் மறுமை நாளில் நம்மை கைவிட்டால், அல்லாஹ்வினுடைய உதவி மறுமை நாளில் நமக்கு இல்லாவிட்டால் நம்முடைய நிலைமை என்னவாகும் சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே?